வணக்கம். ஜூன் பதினாறு வரலாற்றில் இன்று நிகழ்ந்த செய்திகள். பதினாறு ஆறு உலக தந்தையர் நாள். அமெரிக்காவைச் சேர்ந்த சோனாரா ஸ்மார்ட்டோட் என்ற பெண் வில்லியம் ஜாக்சன் ஸ்மார்ட் என்பவருக்கு ஆறாவது குழந்தையாக பிறந்தார். இவர் பிறந்தவுடன் தாய் இறந்துவிட்டார். அதனால் இவரின் தந்தையே கஷ்டப்பட்டு குழந்தைகளை வளர்த்தார். இதன் காரணமாக தாய்மார்களுக்கு ஒரு நாள் என்பது போல தந்தையருக்கும் ஒரு நாள் தேவை என்ற எண்ணம் இவருக்கு ஏற்பட்டது. இவரது முயற்சியால் தந்தைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஜூன் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை உலக தந்தையர் தினமாக கொண்டாடப்படுகிறது. பதினாறு ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றில் கலைத்தந்தை என்று அழைக்கப்பட்டவரும் இந்திய விடுதலை இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவரும் மதுரையில் புகழ்பெற்ற தியாகராசர் கலைக்கல்லூரி, தியாகராசர் பொறியியல் கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்களையும் நிறுவியவருமான கருமுத்து தியாகராசர் அவர்களின் பிறந்த நாள். இவர் இலங்கையின் மலையக தோட்ட தொழிலாளர் நலன்களுக்காக அங்கு பத்திரிகை ஒன்றையும் தொடங்கி நடத்தினார். இவர் தமிழ் மீது தனி ஆர்வம் காட்டி வந்தார். இளம் வயதிலேயே புத்தகம் படிப்பதிலும் தமிழ் இலக்கிய இலக்கியங்களிலும் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். இதன் காரணமாக தூய தமிழில் தமிழ்நாடு என்னும் நாளிதழை பல ஆண்டுகள் நடத்தி வந்தார். கலை தந்தை, வள்ளல், தொழில் மேதை என்றெல்லாம் போற்றப்பட்டவர் கருமுத்து தியாகராசர். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் ஃபோர்டு நிறுவனம் அமெரிக்காவில் துவங்கப்பட்ட நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் பழம்பெரும் திரைப்பட நடிகர், பாடகர், திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இசை அமைப்பாளர் என உச்சத்துணியில் பாடும் திறமை பெற்றவருமான தென்கரை ராமகிருஷ்ணன் மகாலிங்கம் என்னும் இயற்பெயர் கொண்ட டிஆர் மகாலிங்கம் அவர்களின் பிறந்த நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய விடுதலை போராட்ட வீரர் சித்தரஞ்சன் தாஸ் அவர்களின் நினைவு நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் பழம்பெரும் திரைப்பட நடிகையும் பரதநாட்டிய கலைஞருமான குமாரி கமலா அவர்களின் பிறந்த நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தமிழ்நாட்டில் முதலில் சென்னை வானொலி நிலையம் துவங்கப்பட்ட நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டில் இரண்டாவதாக திருச்சியில் வானொலி நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் லித்துவேனியாவில் கம்யூனிச அரசு ஆட்சிக்கு வந்த நாள்.
பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் உலகின் முதல் முறையாக பெண் ஒருவர் ரஷ்யாவின் வாலண்டினா தெரஸ்கோவா விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்ட நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிரபல திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான சரண் அவர்களின் பிறந்த நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிபிசி ஒலிபரப்பு கழகத்தை உருவாக்கிய ஜான் சார்லஸ் வால்ம் அவர்களின் நினைவு நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சிறந்த படங்களுக்கு விருது வழங்கும் நோக்கில் ஆஸ்கார் விருது வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்ட நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிரபல திரைப்பட நடிகை அஞ்சலி அவர்களின் பிறந்த நாள். பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய ரிசர்வ் வங்கி வெளிநாட்டு பணத்தை முதலீடு செய்யும் திட்டத்தினை அறிவித்த நாள். பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி பத்தில் பிரபல மலையாள திரைப்பட இயக்குனர் பி ஜி விஸ்வம்பரன் அவர்களின் நினைவு நாள். இவர் சுமார் அறுபத்தி மூன்று மலையாள திரைப்படங்களை இயக்கியுள்ளார். மம்முட்டி, மோகன்லால், கமல்ஹாசன் போன்றவர்களை வைத்து பல திரைப்படங்கள் இயக்கியுள்ளார். இவரது பல திரைப்படங்கள் தமிழில் எடுக்கப்பட்டுள்ளன. பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி பத்தில் பூட்டான் புகையிலை பயன்பாடு முற்றுகை தடை செய்த முதலாவது நாடாக பெயர் பெற்ற நாள். பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆங்கிலம் மற்றும் இந்தியில் மட்டுமே நடத்தப்பட்ட தபால் துறை தேர்வை மத்திய அரசு ரத்து செய்து இனி தமிழ் உள்ளிட்ட பிற மொழிகளிலும் இத்தேர்வு நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்த நாள். நன்றி, வணக்கம்.